வீட்டில் உட்கார வைக்கவில்லை உட்கார்ந்திருக்க முடியவில்லை அவருடைய யார் பார்க்க தெரியும் வந்த என்ன பிரச்சனை உடனே வருகிறார் ஓடி வருகிறார் அந்த வந்த டென்ஷனில் உட்கார்ந்திருக்கிறவர்களையும் பார்க்காமல் தப்பு பண்ணிட்டேன் கூட சொல்லல நான் அழிந்து விட்டேன் நாசமாகி விட்டேன் போட்டியை பாருங்க அதே போன்றுதான் உங்களுக்கு அடிக்கடி எல்லோரும் பயன்களில் சொல்லுகிற சம்பவம் சம்பவம் நபித்தோழர் விடுகிறார் செய்து விட்டு அல்லாஹுடைய தூதரிடம் ஓடி வருகிறார் சபையில் சகாபாக்கள் இருக்கிறார்கள் மனிதர்கள் நிறைந்து போயிருக்கிறார்கள் யாருமே சிகரெட் குடிக்கிறது கூட ஒரு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் ஆனவர் பார்த்து விடக்கூடாது என்று நினைக்கிற மக்கள் தான் எல்லோரும் அப்படி இருந்தும் கூட இந்த நபித்தோடர் வந்து சொல்கிறார் யார சூழல்லா என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் எனக்குரிய தண்டனை தாரங்கள் என்ன நடந்தது நான் விபச்சாரம் செய்து விட்டேன் அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க இப்படி கத்துறாரு இவருக்கு என்ன பைத்தியமாண்டே அவர் வந்து அந்த சபையில வந்து கேட்ட முறையை பார்க்கும் போது சொல்லிஸ்லம் உங்களுக்கு புரிந்திருக்கும் ஆனால் அல்லாவுடைய தூதர் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பண்ணாங்க அவருடைய மானத்தை மறைக்க விரும்பினார்கள் அதனால் இவருக்கு பைத்தியமா என்று கேட்டார்கள் இல்லை யாரோ சூழல்லான் அப்ப மதுபானம் அறிந்திருக்கிறார்கள் பாருங்கன்னு சொன்னாங்க சஹாபாக்கள் கிட்ட போய் அவருடைய வாயை நுகர்ந்து பார்த்து விட்டு வந்து சொன்னார்கள் இல்லை யாரோ சூழல்லான் ஒரு ஆரோக்கியமானவர் புத்தி சுவாதீனமானவர் அதே போல சொல்லாலு சொன்னாங்க நீ அந்த பெண்ணோடு தனிமையில் இருந்திருப்பாய் போய் தௌபா செய்கிறார்கள் அவர் சொல்றாரு இல்ல யார் சொல்லல திரும்பவும் அல்ல அவருடைய தூதர் சொல்லாங்க நீ அந்த பெண்ணை கட்டி அணைத்திருப்பாய் முத்தம் கொடுத்திருப்பாய் போய் தௌபா செய்கிறார்கள் இல்லை நான் ஜினா செய்து விட்டேன் என்று சொல்கிறார்கள் சொல்லாலு சில ஒருவர் தனக்கு எதிராக இப்படி சாட்சி சொல்லும் போது அதற்கு மேலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலையில் அவரை கல்லால் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள் கண்டனை நிறைவேற்றப்படுகிறது கல்லால் எறிவதற்காக வெளியே கொண்டு வந்து கல்லை எறிந்தால் எவ்வளவுதான் தாங்க முடியும் ஓட ஆரம்பிக்கிறார்கள் அவர் ஓடும் போது சகாபாக்கள் பின்னால் துரத்தி சென்று கல்லறிகிறார்கள் இன்னும் வேகமாக ஓடுகிறார் ஓடும்போது ஒரு நபித்தோழர் அவரை மடக்கி பிடிக்கிறார் பிடித்ததும் எல்லோரும் கல்லால் அறிந்து அவர் கொலை செய்யப்படுகிறார் அவரை அடக்கம் செய்து விட்டு வந்த அல்லாஹுடைய தூதரிடம் சொல்லுகிறார்கள் யாரோ நாங்கள் எரிய ஆரம்பித்ததும் அவர் ஓட ஆரம்பித்தார் மற்றவர் சொன்னார் யாரோ சூழல்லா அவர் வேகமா ஓடும் போது நான் தான் அவரை பிடித்துக் கொடுத்தேன் என்றார் ரசிஸ்லாம் அவர்கள் சஹாபாக்களிடம் சொன்னார்கள் ஓடியவரை நீங்கள் ஓட விட்டிருக்க கூடாதா மடக்கி பிடித்தவரை பார்த்து சொன்னார்கள் உன்னுடைய ஆடையால் அவரை நீ மறைத்திருக்க அதாவது அவரை நீ பாதுகாத்திருக்க கூடாதா என்று கேட்டார்கள் பிறகு சொன்னார்கள் இந்த மனிதர் செய்திருக்கிற தௌபாவை ஒரு சமுதாயத்துக்கு பங்கு வைத்து கொடுத்தாலும் எஞ்சிவிடும் என்றார்கள் இதுதான் இலா மகத்யோகத்தின்

நமக்கு இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதிலே மிக கவனமாக இருந்தார்கள் அதே போன்றுதான் பெண்மணி அவர்களும் இதே போன்று செய்து விட்டு வருகிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடம் வந்து புலம்புகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் மாலிக் கை திருப்பி அனுப்ப பார்த்தது போன்ற எண்ணி பார்க்கிறீர்கள் அல்லாஹுடைய தூதரே நான் அல்லாஹுக்கு முன்னால் ஒரு பரிசுத்தமான நிலையில் போய் நிற்க ஆசைப்படுகிறேன் என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் குழந்தை வளர்கிறது என்று அறிந்ததும் குழந்தையை பெற்று வா என்று சொன்னார்கள் குழந்தையை பெற்று விட்டும் ஒசாரியும் இலா மகவத்தின் ரப்பிக்கும் குவான் வசனத்தை நடைமுறைப்படுத்த ஓடி வருகிறார்கள் பிரசல்ல திரும்ப சான்ஸ் கொடுக்கிறார்கள் நீ குழந்தைக்கு இரண்டு வருடம் பாலூட்ட வேண்டும் அதை செய்து விட்டு வா என்றார்கள் இரண்டு வருடம் முடிந்த பிறகு திரும்ப திரும்பிக்கும் குர்ஆன் வசனத்தை நடைமுறைப்படுத்த அல்லாஹுடைய தூதரிடத்தில் அவர்கள் அதற்கு பிறகு அந்த பெண்மணியை ஒரு குளியிலே நாட்டி கல்லால் எறிந்து கொள்ளுமாறு சொன்னார்கள் கல்லால் எறியும் போது வழியை எல்லா அவர்கள் ஒரு கல்லை எடுத்து அந்த பெண்ணை கொஞ்சம் ஏசி திட்டி கல்லை எறிகிறார்கள் அவருக்கு பின்னணி தெரியாது அவர் நினைத்தார் விபச்சாரம் செய்த யாரோ ஒரு பிடிபட்டு தண்டனை கொடுபடுகிறது என்ற எண்ணத்தில் அவர் கல்லை எறிகிறார் கல் அந்த பெண்ணின் தலையில் பட்டு ஹாலிதுடைய ஆடையில் இரத்தம் துடைக்கிறது ரொசல்லா லிசம் அகழுதைப் பார்த்தவர்கள் வேகமாக வந்து ஹாலிதுடைய கையை பிடித்துச் சொன்னார்கள் மஹிலன்யா ஹாலித் ஹாலிதை நிதானமாக நடந்துகொள் இன்னஹா தாபத் தௌபகன் லவ் குஷிமத் அலா சபி அஹலில் மதீனத்தில் அவசியாக்கும் இந்த பெண் செய்திருக்கிற தௌபாவை மதீனாவிலே உள்ள எழுபது பேருக்கு பங்கு வைத்து கொடுத்தாலும் இன்னும் விடும் என்று சொன்னார்கள் அவருடைய விசாலமானதாக இருப்பதனால் இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை தருகிறார்கள் மட்டுமல்ல மூன்றாவது பகுதியில் கீழ்வானத்திற்கு இழங்கி எப்படிப்பட்ட ரஹ்மான் இரவின் மூன்றாவது பகுதியிலே கிழங்கி என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கட்ட யாராவது வந்திருக்கிறீர்களா உங்களுக்கு பாவ மன்னிப்பு தருவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று அல்லா அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறான் ஆனால் இந்த எந்த அழைப்புமே நம்முடைய காதுகளில் விழாமல் நாம் நினைத்ததை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நம்முடைய உள்ளங்களை எல்லா விரிவாக்க வேண்டும் நம்முடைய உள்ளங்களில் இருக்கிற கரைகளை எல்லாம் போக்கிவிட வேண்டும் அவனிடத்திலே திரும்பக்கூடிய ஒரு நிலையை எல்லாம் நம்முடைய மரணத்திற்கு முதல் தந்துவிட வேண்டும் மூத்தாகிற நேரத்தில் அவன் கொண்டவர்களாகவும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் தால நம் அனைவரையும் மரணிக்க செய்ய வேண்டும் எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே இட என்ற இந்த அழைப்பு நமக்கு இன்னும் நேசத்தை அதிகப்படுத்த வேண்டும் யாரும் இப்படி அழைக்க மாட்டார்கள் எல்லா நியமத்துகளையும் தந்து கண்ணியப்படுத்தி இந்த உலகத்தில் நமக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தந்து எனக்கு நீ கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று வழியையும் காட்டிவிட்டு அதற்கு மாறு செய்யும் போது உங்களுடைய ரப்பிடம் இருக்கிற மன்னிப்பின் பால் விரைந்து வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிற நிலை எந்த ஒருவரிடமுமே நாம் எதிர்பார்க்க முடியாது நம்முடைய ரப்பை தவிர அந்த ரப்பை ரப்பாக ஏற்றுக்கொண்டதற்கு நாம் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அந்த நன்றி மாட்டாது அல்லாஹு நேசிக்கக்கூடிய அன்புள்ள சகோதர சகோதரிகளை ரப்பிக்கும் என்று சொன்ன அல்லாஹ் அடுத்ததாக அல்லாஹுடைய ஜென்னத்திற்கும் நீங்கள் விரைந்து வாங்க அல்லாஹு

தங்கமாகவும் வெள்ளியாகவும் இருக்கிறது அந்த சுவர்க்கத்திலே நுழைகிற அத்தனை பேரும் இளமையோடு இருப்பார்கள் முதுமை கிடையாது அந்த சுவர்க்கத்திலே நோய் கிடையாது அந்த சுவர்க்கத்திலே பொறாமை கிடையாது அந்த சுவர்க்கத்திலே உள்ளங்களுக்கு இடையில் முரண்பாடு கிடையாது அந்த சுவர்க்கத்திலே மௌத் என்பதே கிடையாது அவ்வாவு தாள் மௌத்தை ஒரு ஆட்டு வடிவில் கொண்டு வந்து அறுத்து விடுவார் சுவர்க்கத்தில் எல்லாமே இன்பம் அழகான மனைவியர்கள் கண்குளிரக்கூடிய குழந்தைகள் அங்கே முத்துக்கள் போன்று ஓடிக்கொண்டிருப்பார்கள் சுத்தமாக இருக்கும் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் தோப்புகள் நிறைந்திருக்கும் அல்லா என்ன சொல்கிறான் அந்த சுவர்க்கத்திற்கும் நீங்கள் போட்டி போட்டு வாருங்கள் உங்களுக்கு நான் எல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறேன்